நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. மேடம் சொன்ன மாதிரி தாராபலன் விஷயங்கள் ஏகப்பட்டது கொட்டி கிடக்குது. 27 நட்சத்திரத்துக்கும் 27 பண்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமாக அதிதேவதைகளை மெயினாக சொல்கிறாங்க. நம்ம வந்து பரணி நட்சத்திரம் துர்கை, குறிப்பாக சொல்லப்போனால் அனுஷத்துக்கு வந்து மகாலட்சுமியை சொல்கிறாங்க பஞ்சாங்கத்தில். ஆனால்
குமாரசாமியத்தின் நட்சத்திர சூட்சமங்கள் என்ற தலைப்பில் மதிப்பிற்குரிய குருமூர்த்தி ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார். அதனால் உட்காந்து பேசுகிறேங்கிறாரு, நோட் பண்ணிக்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். சவுண்டு கேட்குதா? இந்த கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஜோதிட ஆசான்கள் அனைவரையும் வணங்கி ஐயா வணக்கம். இவங்களாம் யாரும் காணும். வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய ஐயா வணக்கங்கய்யா. வணக்கம். என்னுடைய காலை வணக்கத்தினை சொல்லிக்கொண்டு சதீஷ் ஐயாவுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, குமாரசாமியத்திலே நட்சத்திர சித்தாந்தம் காலஞ்சென்ற திரு சிவசங்கர் ஐயா திருச்செங்கோடு என்னுடைய குருநாதருக்கு இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைய விஷயங்களை கொட்டி கொடுத்தாருங்க. அவர் உயிரோடு இல்லை, இருந்திருந்தாருன்னா நிறைய புரட்சிகளை செஞ்சிருப்பார். நட்சத்திர சித்தாந்தம் அப்படிங்கும்போது குமாரசாமியத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. மேடம் சொன்ன மாதிரி தாராபலன் விஷயங்கள் ஏகப்பட்டது கொட்டி கிடக்குது. ஸோ தாராபலன் விஷயங்களில் ஒரு சில இது இப்போ நட்சத்திரங்களுக்கு ஒரு ஒரு பண்புகள் உண்டு. 27 நட்சத்திரத்துக்கும் 27 பண்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமாக அதிதேவதைகளை மெயினாக சொல்கிறாங்க. நம்ம வந்து பொதுவாக வந்து கேது நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம், சூரியன், இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் மும்மூணு நட்சத்திரமாக பிரித்து சொல்லிடுறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குமாரசாமியத்திலே அதிதேவதைகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரம் சரஸ்வதி, பரணி நட்சத்திரம் துர்கை, கார்த்திகை நட்சத்திரம் அக்னி பகவான். பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பஞ்சாங்கத்துக்கும் இதுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் உண்டுங்க. குமாரசாமி மூல நூலில் பார்க்கும்போது தஞ்சாவூர் சரஸ்வதி மகால்லே புக்கு இருக்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அனுஷத்துக்கு வந்து மகாலட்சுமியை சொல்கிறாங்க பஞ்சாங்கத்தில். ஆனால் அனுஷத்துக்கு வந்து வாயு தான் கொடுத்துருக்குங்க. சுவாதி நட்சத்திரம் தான் மகாலட்சுமின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றுன்னா சொல்லிடுறேன், அதில் ஏதாவது இது இருந்தால் நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க. அந்த பஞ்சாங்கத்துக்கும் இதுக்கும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் கண்டிப்பாக உண்டு. கார்த்திகை வந்து சொன்ன இல்லையா, கார்த்திகை அக்னி பகவான். ரோஹிணி நட்சத்திரம் ஸ்ரீகிருஷ்ணர், பிரம்மதேவன், பிரஜாபதினு சொல்கிறதுங்க. பிரஜாபதினா பிரம்மா, ஒரு குழு தலைவன் சொல்கிறது. மிருகசீரிடம் சந்திர பகவான் பிறந்த நட்சத்திரம். மிருகசீரிடத்துக்கு அடுத்தது திருவாதிரை வந்து நடராஜ பெருமான், ருத்ரன்னு சொல்கிறது, பைரவன்னு சொல்லாங்க. அதே போல் புனர்பூசம் ஸ்ரீராமர், அதிதின்னு சொல்கிறது. அதிதிங்கிறது ஒரு தாய்.
ஒரு ரிஷியினுடைய திதி அதிதிங்கிற ரெண்டு மனைவிகள், அதில் ஒரு அதிதிங்கிற மனைவி வந்து புனர்பூசத்தினுடைய அதிதேவதையாக வராங்க. பூச நட்சத்திரம் குரு பகவான், ஆயில்யம் வந்து ஆதிசேஷன்னு சொல்லிருக்கு. அடுத்தது மகம் நட்சத்திரம். மகம் வந்து சுக்கிர பகவான் பிறந்த நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம் மகம். பூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாளுக்கும் கொடுக்கலாம், பார்வதிக்கும் கொடுக்கலாம். பார்வதி தாக்ஷாயினின்னு சொல்ற, தாக்ஷாயினி தக்ஷ பிரஜாபதியினுடைய மகளாக பிறந்து தாக்ஷாயினியாக வளர்கிறாள். அவர் தான் வந்து ஈஸ்வரன் போய் கவர்ந்து கொண்டு வருகிறார். அதனால தான் மாமனாருக்கும் மருமகனுக்கும் ஆகாமல் போகுது. அந்த இடத்துல தக்ஷன் யாகம் செய்யும் போது மருமகனான ஈஸ்வரனுக்கு அவிர்வாகம் கொடுக்காமல் அதை செய்கிறார். அந்த கதைகள் எல்லாமே ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் குமாரசாமியத்திலே கதைகள் உண்டு. சொல்லிக்கிட்டே போனால் ஒரு வாரம் கூட பேசலாங்க. எங்கள் ஐயா அவ்வளோ, அதாவது நம்ம அம்புலி மாமா மாதிரி சின்ன குழந்தைங்களை எப்படி கதை சொல்லி புரிய வைக்கிறோமோ அந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கதை உண்டுங்க. இங்கேருந்து திருச்செங்கோடு கிளம்பி போவேன், ஒரு நாளைக்கு 2 நட்சத்திரம் தான் சொல்லுவார். 2 நட்சத்திரம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சொல்லுவார். சொல்லி முடிச்சுட்டு இதில் உனக்கு என்ன தெரியுதுன்னு கேள்வி கேட்பார். அந்த கேள்வியிலேருந்தே நமக்கு பதிலை சொல்லி கொடுப்பார். இது வந்து இப்படி இப்படி இருக்கும், இந்த நட்சத்திரத்துக்கு இப்படி தான் பலன் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருவார். ஸோ அந்த மாதிரி கதைகள், அதாவது எப்பயுமே ஜோதிடம் என்பது நம்மளுடைய மரபுப்படி பார்த்தீங்கன்னா நிறைய படித்தவர்கள்லாம் வந்து இதை கால்குலேஷன் சொல்லி இது பண்ணுறாங்க. கால்குலேஷன் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. டிகிரி சுத்தமாக பலன் சொல்லணுங்கிறது உண்மை. ஆனால் நம்முடைய பாரத பண்பாடு என்பது இந்த ஜோதிடத்தை நம்முடைய கலாச்சாரத்தோடும் நம்மளுடைய இதிகாசத்தோடும் ராமாயண மகாபாரதத்தோடும் கலந்து தான் கொடுத்துருக்கு. எங்கேயுமே இந்த நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலன் சொல்லும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கதாபாத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கதையை படிச்சீங்கன்னா ஒன்றும் இல்லை, பரணி நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா துரியோதனுடைய கதை அங்கே வந்துடும். அஸ்வினி நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமா அப்படிங்கிற கேரக்டர் அங்கே வந்துடும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கதையை சொல்லி பலன் சொல்லியிருக்காங்க. முழுசாக சொல்ல முடியாதனால ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ எது வரைக்கும் சொன்னேன்? மகம் வரைக்கும் சொன்னேன். மகம் வந்து பூரம், பூரம் வந்து ஆண்டாள் மற்றும் தாட்சாயினி பார்வதி தேவியை சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தர நட்சத்திரம் சாஸ்தாவை சொல்லுகிறது, சாஸ்தா என்கிற ஐயப்பனை சொல்லுகிறது. உத்தரத்துக்கு அடுத்து வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம், இது வந்து விஸ்வ அஸ்தம், அஸ்த நட்சத்திரம் சூரிய பகவானை சொல்கிறது. சூரிய பகவான் பிறந்தது அஸ்தம். அடுத்தது சித்திரை நட்சத்திரம் விஸ்வகர்மா என்று சொல்லப்பட்டது. விஸ்வகர்மாங்கிறது தேவலோக அந்த பிதாமகன் ஆச்சாரியான் என்று சொல்லப்பட்டவர். அதே போல் காமாட்சியை இதில் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய குலதெய்வம் தான் விஸ்வகர்மாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதான் காமாட்சி அம்மன், அவங்களோட தெய்வம். அது ரெண்டுமே அங்கே சித்திரை நட்சத்திரத்தோடு தொடர்புடையதாக வந்து விடுகிறது. அடுத்தது சுவாதி நட்சத்திரம் தான் இங்கே நான் முன்னே சொன்ன மாதிரி நரசிம்ம சுவாமியும் மகாலட்சுமி தாயாரும் அங்கே வந்துடுறாங்க. சுவாதி நட்சத்திரம். சுவாதிக்கு அடுத்தது விசாகம், முருகப்பெருமான் சுப்பிரமணியர் அங்கே வந்துடுறார். அடுத்தது அனுஷ நட்சத்திரம் வாயு, வாயு தேவன் சொல்லப்பட்டது. அனுஷத்துக்கு அடுத்தது கேட்டை நட்சத்திரம் இந்திரன்.
இந்திரனுடைய நட்சத்திரம், தேவலோகத்தினுடைய அரசன் இந்திரனுடைய நட்சத்திரம். அடுத்தது மூலா நட்சத்திரம் அரக்கன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அரக்கன் அல்லது நம்முடைய கேரக்டரில் சொல்லும்போது இவரை சொல்லலாம், ஆஞ்சநேயரை சொல்லலாம். மாருதி என்று சொல்லப்பட்ட ஆஞ்சநேயரை மூலா நட்சத்திரத்தோடு தொடர்பு படுத்திக்கலாம். ஆனால் அது உண்மையிலே தரப்பட்டிருக்கிறது அரக்கன் என்று தான் தரப்பட்டிருக்கிறது. அதே போல் அடுத்தது பூராட நட்சத்திரம் வருணனை சொல்கிறது. பூராடம் என்பது வருண பகவான், இடி மின்னல் மழைக்கான கடவுள். பூராடம் என்பது சாதாரண நட்சத்திரம் இல்லைங்க, வெடி நட்சத்திரம் என்று பெயர் பெற்றது. இடி மின்னல்லாம் சாதாரணமாக வராதுங்க. வருணன் வரும்போது சாதாரணமாக வருவானா? இந்த ஆட்டு போட்டு தஞ்சாவூர் தான், அப்படியே அடித்து நொறுக்கிட்டு தான் வருவான். வருணன் உள்ளே வரும்போதே எப்படி இருக்குங்க, பெரிய சத்தத்தோடு தான், சண்டையோடு சத்தத்தோடு. அதனால தான் அந்த மகாபாரத யுத்தம் நடந்தது பூரா எங்கே நடந்ததுங்க? மார்கழி மாதத்திலே பூராட நட்சத்திரம் ஓடக்கூடிய தினங்கள் குருட்சேத்திர யுத்தம் நடந்தது அங்கே தான். நல்லா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், பூராடம் என்பது வெடி நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனால் சிவகாசி வெடி, இடி மின்னல் சத்தம், மணி சத்தம், இது எல்லாமே பூராடத்தோடு நீங்கள் கனெக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா மிகச்சரியாக பலன் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்திராடம். உத்திராடம் என்பது தலை போய் தலை வந்தது என்று சொல்லப்பட்டது. வெட்டுப்பட்ட நட்சத்திரம் அம்மா சொன்னாங்க இல்லையா, மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க. தலை போய் தலை வந்தது. யாருக்கு தலை போய் தலை வந்தது? விநாயகப் பெருமானுக்கு தலை போய் தலை வந்தது. விநாயகப் பெருமானுக்கு என்ன தலை? மனித தலையற்ற வேறு தலை. ஆஞ்சநேயர் பிறக்கும் போதே அந்த தலையோட பிறக்கிறார். ஆனால் விநாயகர் அப்படி பிறக்கலையே. விநாயகர் பிறக்கும்போது பார்வதியினால் சிருஷ்டி செய்யப்பட்டிருக்கிறார். அவர் சாதாரண ஒரு இதுவாக தான் பிறக்கிறார். ஆதி விநாயகர்னு இங்கே ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த மனித தலையோடயே இருப்பார், விநாயகர் மாதிரியே தெரியாது. ஆதி விநாயகர்னு ஒரு கோயில் இருக்கு. சிதலபதி மேடம் நான் கரெக்டாக சொல்கிறாங்க. அந்த கோயில் வந்து ஆதி விநாயகர் அந்த நார்மல் தலையோட மனித தலையோட பார்க்கலாம். அதனால் உத்திராட நட்சத்திரம். இன்னொரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாரியம்மன் என்று சொல்லப்பட்டக்கூடிய தலை மாறி போனது. அந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பரசுராமர் வந்து தன்னுடைய தந்தையினுடைய பேச்சை கேட்டு தன் தாயான ரேணுகா தேவியினுடைய தலையை கொய்து விடுகிறார். கொய்து விட்ட உடனே இப்படி ஒரு தந்தை, இப்படி ஒரு மகன் எனக்கு பிறந்தது ஜமதக்னி முனிவர்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறார். என் தாயை உயிர்ப்பிச்சு கொடுன்னு கேட்குறாங்க. இவர் பதட்டத்தில் என்ன பண்ணுறாரு, ஒரு மீனவ பெண்ணுடைய தலையும் சேர்த்து இவர் வெட்டிடுறார். பரசுராமன் வந்து போகும்போது நவருமா வழி விடு, இல்லைன்னா நான் உன்னையும் வெட்ட வேண்டியிருக்குங்கிறார். நீ என்னை வெட்டிட்டு அப்புறம் உங்கள் அம்மா வெட்டுப்பா, நான் குறுக்க நிற்கிறேன்னு அந்த அம்மா குறுக்க நிற்கிது. அப்போ அவர் என்ன பண்ணிடுறார், தன்னுடைய மழுவால் முதல்ல மீனவ பெண்மணியை வெட்டி விடுகிறார். பிறகு தன்னுடைய தாயான ரேணுகாதேவியுடைய தலையையும் வெட்டி விடுகிறார். தந்தையிடத்திலே வந்து அழுகிறார். தந்தையே, உன்னுடைய பேச்சை கேட்டு நான் பாவத்தை செய்து விட்டேன், எனக்கு பரிகாரம் கொடு, மோட்சம் கொடு என்று கேட்கிறார். கவலைப்படாத தம்பி, இந்த தண்ணி கொண்டு போய் தெளித்து தலையை கொண்டு போய் முண்டத்தில் வச்சுன்னா ஒட்டிக்கோங்கிறார். இவர் பதட்டத்தில் என்ன பண்ணிடுறாரு, அந்த பெண்மணியோட தலையை எடுத்து தன்னுடைய தாயினுடைய உடம்பிலே வைத்து விடுகிறார். அப்புறம் மாற்றி வச்சிடுறார். அது மாறி போனது தான் மாரியம்மன். அந்த மாரியம்மன் தான் உத்திராட நட்சத்திரம். தலை போய் தலை வந்தது என்னவாக இருந்தாலும் வெட்டி தைக்கக்கூடியது. எங்கெல்லாம் வெட்டி தைக்கிறாங்களோ, ஒரு சர்ஜரி ஆகட்டும், ஒரு டெய்லர் ஷாப் ஆகட்டும், அதே போல் இந்த இது எடுக்கக்கூடிய வண்ணாந்திட்டுன்னு சொல்லுவாங்க. உத்திராடங்கிறது வண்ணாந்திட்டு.
அது எல்லாமே வந்து உத்திராட நட்சத்திரத்தோடு தொடர்புடையது. உத்திராடத்துக்கு அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோணம் மகாவிஷ்ணுடைய நட்சத்திரம். இந்த பூலோகத்தினுடைய காக்கும் கடவுள் என்று சொல்லப்பட்ட மகாவிஷ்ணு பள்ளிகொண்ட பெருமாள்னு எடுத்துக்கணும். இங்கே வந்து என்னவா எடுக்கக்கூடாது, கிருஷ்ணனா எடுக்கக்கூடாது. தசாவதாரத்திலே மகாவிஷ்ணுக்கு மட்டும் 10 அவதாரங்கள் உண்டு. ஏன்னா அவருக்கு காக்கும் தொழில், அது சாதாரண தொழில் இல்லை. மற்ற 2 பேருக்கும் சாதாரண தொழில் தான். ஆனால் இவர் வந்து காப்பாற்ற வேண்டிய வேலையை செய்கிறதாலே 10 அவதாரங்களை எடுத்து காப்பாற்றுகிறார். அதனால் அவருக்கு என்ன ஆகுதுங்க, அந்த பள்ளிகொண்ட பெருமாள் ரங்கநாத பெருமாள் என்று சொல்லப்பட்ட ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் தான் திருவோண நட்சத்திரம். பூலோக வைகுண்டம் என்று பெயர் பெற்றது. கோயில் நட்சத்திரம்னு பேர். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் திருவோணம் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் திருவோணத்தை ஆக்டிவேட் பண்ணால் தினம் தினம் கோயிலுக்கு போனீங்கன்னா தினம் தினம் திருவோணம் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அது வந்து திருவோணத்தினுடைய சிறப்பு. கோயில் நட்சத்திரம்னே பேர். அங்கே தான் அபிஜித்தும் இருக்குது, உங்களுக்கே தெரியும். உத்திராட நட்சத்திரத்தினுடைய அந்த பாதமும் அந்த திருவோணமும் சேரக்கூடிய அந்த சங்கமிக்கக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட டிகிரியில் 28வது நட்சத்திரம் என்று சொல்லப்பட்ட அபிஜித் நட்சத்திரம் அங்கே இருக்கிறது. அதனோட அது மிகச்சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கிறது திருவோண நட்சத்திரம். அதே போல் வாமன அவதாரம் என்று எல்லாருக்கும் தெரியும். 3 அடி மண் கேட்டு வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன உருவத்தில் வந்து நிற்கிறார். மகாபலி கிட்ட போய் மகாபலி எனக்கு 3 அடி மண் கொடுன்னு கேட்கிறார். சுக்கிரன் போய் தடுக்கிறார். டே கொடுக்காதடா, வந்திருக்கவன் சாதாரண ஆள் இல்லை, மொத்தத்தையும் அழிச்சிருவாண்டாங்கிறார். இவனுக்கு வந்து இந்திரன் ஆகணுங்கிற ஆசை, நான் கொடுத்தே தீருவேன்னு கமண்டல நீரை ஊற்றும் போது இவர் வண்டு உருவம் எடுத்து அந்த கமண்டலத்தை அடைத்துக் கொள்கிறார். யார்கிட்ட வேலை காட்ட முடியும்? மகாவிஷ்ணுகிட்ட வேலை காட்ட முடியுமா? அவர் தர்பையை பிடுங்கி குத்தி விடுகிறார். அந்த கண் ஒற்றை கண் போய் விடுகிறது. அதில் தான் அவனுக்கு சுக்கிரனுக்கு ஒற்றை கண்ணன் என்று பெயர் வந்தது. சுக்கிரனுக்கு ஒரு கண் இல்லைங்க. சுக்கிரன் ஒளிக்கிரகம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சூரியன், சந்திரன், சுக்கிரன் இவர்கள் 3 பேரும் ஒளிக்கிரகம். 2ஆம் பாவம் 12ஆம் பாவத்திலே கண் ஒளியை தரக்கூடிய இடத்திலே இவர்கள் இருக்கும்போது காரகோ பாவனாஸ்தி என்பது ஏற்படும். குறிப்பிட்ட ஒரு டிகிரியில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பாதிப்பை தருகிறது. நிறைய பேருக்கு நான் பார்த்துட்டேன். என்னுடைய நெருங்கிய நண்பர் ஜோதிடர் ஒருத்தருக்கு 48 வயசில் ஒரு கண் பார்வை போயிடுச்சு. அவர் கன்னியா லக்னத்தில் 2ஆம் பாவத்தில் சுக்கிரன் ராகு அவருக்கு. ராகு திசையிலே சுக்கிர புத்தி வரும்போது தானாக கண் பார்வை இழந்து விட்டார். அவர் கீழே விழல, ஆக்சிடென்ட் ஆகலை, ஒன்றுமே ஆகலை. ஏன்னா போய் டாக்டர்கிட்ட கேட்டால் அது ஏதோ இந்த நரம்பு ப்ராப்ளம் சார், அது கிளக்கோமா மாதிரி இருக்குது, போயிடுச்சு சார்ன்றாங்க. அது ரிக்கவரியே ஆகலைங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காரக கிரகம் என்பது சுக்கிரன். ஒரு கண் போனதால் சுக்கிரன் ஒளி கிரகத்திலே முக்கியமான கிரகமாக இருக்கிறார். நம்ம விடிவெள்ளின்னு பார்க்குறோம், தினம் பார்க்குறோம் அவரை. சுக்கிரன், சூரியன், சந்திரன் இவர்கள் 2ஆம் பாவத்திலே இருந்து வலு குறையும் போது கண்டிப்பாக அந்த கண் பார்வையிலே பாதிப்பு ஏற்படும். அதனால் சுக்கிரன் வந்து இங்கே அந்த எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கதையை சொல்லும்போது இதையும் சொல்லிடுறேன். திருவோணம் என்பது மகாபலி, அதாவது இந்த கிரகம். அதே போல் விபீஷண ஆழ்வார்னு ஒருத்தர் இருக்கார் ராமாவதாரத்திலே. விபீஷண ஆழ்வார் தான் ஸ்ரீரங்கத்தோடு தொடர்புடையவர். விபீஷண ஆழ்வார் தான் என்ன பண்ணுறாரு, அந்த இது முடிஞ்சு யுத்தம் முடிஞ்சு என்ன பண்ணுறாரு, லங்கைக்கு போகணும்னு போகிறாரு. போகும்போது அந்த ராமன் தன் பூஜை செய்த விக்கிரகம் தான் அந்த ஆத்மலிங்கம் என்று சொல்லப்பட்ட லிங்கம் தான் அந்த ஸ்ரீரங்கத்திலே இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாள் அவருடைய விக்கிரகத்தை விபீஷணன் கையில் கொடுத்து நீ இதை எடுத்துகிட்டு போ ஊருக்குன்னு கொடுத்துட்றாரு. அவர் போகிற வழியில் அவர் ஒரு ஆக்சுவலாக விபீஷணன் வந்து ஒரு பிராமணன், ராமன் வந்து ஒரு சத்திரியன். எல்லாரும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ராமன்கிற கடவுள், நாம் கும்பிடுற கடவுள், சத்திரியனாக பிறந்தவர், ஒரு தசரதனுடைய சக்கரவர்த்தி திருமகனாக பிறந்தவர். ஆனால் விபீஷணன் அப்படி கிடையாது. விபீஷண ஆழ்வார் என்று சொல்லப்பட்ட அவர் ஒரு முனிவருடைய புதல்வராக பிறக்கிறார். ராவணன் பிராமணன், ராவணனுடைய தம்பி விபீஷணன் ஒரு பிராமணன். எல்லாருமே முனிவர்களுக்கு பிறந்தவர்கள், அவர்கள்தான் பிராமணர்கள். ராமன் பிராமணனே கிடையாது. ராமன் வந்து சத்திரியன், ஒரு வீரபான புதல்வன். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, கொண்டு வந்து அந்த காவேரி கரையிலே சந்தியாவந்தனம் செய்வதற்காக, எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பிராமணனுடைய கடமை காலை மதியம் மாலை 3 வேளை சந்தியாவந்தனம் செய்து காயத்ரியை ஜபம் செய்ய வேண்டும் என்பது ஒரு பிராமணனுக்கு ஈட்டப்பட்ட கடமை. அவர் அந்த கடமையை கழிக்கிறதுக்காக கீழே இறங்குறார். புஷ்கவனத்தில் போயிட்டு இருக்கும்போது கீழே இறங்கி அந்த காவேரி கரையில் நின்று அந்த இதை கீழே வச்சுட்டு போய் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வந்து எடுக்கலான்னு பார்க்குறாரு, எடுக்க முடியல. கிடுகிடு கிடுகிடுன்னு வளர்ந்துடுது. இப்போ இருக்கிற பெருமாள் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு மிக பிரம்மாண்டமான ஒரு இது பெருமாள், அந்த மூலவர் சன்னதி அங்கே ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாளுடைய சன்னதி. அதனால் திருவோண நட்சத்திரம் என்பது அவருடைய பெருமாளுடைய நட்சத்திரம். அதுவும் ரங்கநாத அம்சம் தான் சொல்லணும், மற்ற அம்சத்தை சொல்லக்கூடாது. கிருஷ்ணாவதாரத்தையோ கோவிந்தனையோ சொல்லக்கூடாது. அடுத்தது திருவோணத்துக்கு அடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் என்பது உங்களுக்கு இந்திராணி என்று சொல்லப்பட்டது. தேவேந்திரன் வந்து உங்களுக்கு கேட்டை, தேவேந்திரன் பிறந்தது கேட்டை, இந்திராணி பிறந்தது அவிட்டம். இந்திராணி பிறந்தது அவிட்டம். கேட்டையிலேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆறாம் தாரை வரும் இந்திராணி. கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். ஆறாம் தாரை என்பது அனுகூலமான நட்சத்திரம். மேடம் சொன்னாங்க, இப்போ கூட சொல்லிட்டு இருந்தாங்க, சாதகத்தாரையை குறிக்கிறது. அப்போ தேவேந்திரனுக்கு சாதகத்தாரை தான் இந்திராணி. அந்த ராணி என்று பெயர் பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அம்மா இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். அம்மா வரலீங்களா? இன்னும் வருவாங்க. ரோசலின் ராணின்னு வச்சுருக்காங்க. அந்த பாதி பேரில் பாதி அவிட்டமாக தான் அது வேலை செய்யும். இந்த நேரத்தில் எல்லாருக்கும் ஒரு சின்ன டிப் ஒன்று கொடுத்துட்றேங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஆஃபீஸ் கூட நீங்கள் போடுங்க சார், நான் வேண்டாம்னு சொல்லலை. உங்கள் தாராபலம்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஒரு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணை கூப்பிட்டு வந்து அந்த தொழில் நிறுவனத்தை தொடங்கினால் நிச்சயமாக அதற்கு தோல்வி என்பதே கிடையாது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் என்னுடைய இதில் எக்ஸ்பீரியன்ஸில் 100 பேருக்கு மேலே சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்.
விளக்கம் சொல்லுங்க.
ஆமாம், அதுதான் தேவானி.
அதுக்கு விளக்கம் சொல்லிடுங்க.
வேற எதாவது இருக்குங்களா?
இடத்துல தான் செவ்வாய் உச்சம் பெறுறாரு 10ஆம் இடத்துல.
ரைட்டு. 10ஆம் இடத்துல ஐயா சொல்கிற மாதிரி, ஏன்னா நான் அந்த பாயிண்ட் யோசிக்கல. ஐயா சொல்கிற பாயிண்ட் என்னென்னா, 10ஆம் இடத்திலே செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய அவிட்ட நட்சத்திரம். காலபுருஷனுக்கு 10ல் யார் உச்சம் பெறா? செவ்வாயினுடைய சொந்த நட்சத்திரத்திலே உச்சம் பெறக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் தான், வேற யாருமே கிடையாது. 10ஆம் பாவத்திலே செவ்வாய் வந்து திக்பலம் மற்றும் உச்சம் அடைகிற காரணத்தினாலே அவருடைய சொந்த நட்சத்திரம்ங்கிறதால அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்த ஒரு பெண்மணி, ஏன்னா அங்கே இந்திராணின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு, பெண்ணை தான் சொல்லியிருக்கு. தேவலோகத்தினுடைய ராணி இந்திராணி. அதாவது எங்கள் ஐயா சிவசங்கர் ஐயா அடிக்கடி நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது, இந்திராணி மாறுவதே இல்லையா, இந்திரர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்களாம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்திராணி மாறுவதே இல்லை. இந்திராணிக்கு இது இறப்பே கிடையாது. ஆனால் இந்திர பதவி என்பது 1000 வருடங்களுக்கு ஒருவரை மாறிக்கொண்டே இருக்கும். நான் முன்னாடி அந்த கதை சொன்னேன் இல்லையா, மகாபலியினுடைய கதை. மகாபலி இந்திரனாக வேண்டும் என்று 100 அஸ்வமேத யாகங்களை செய்கிறான். அது நித்திய கன்னிகளாக வரக்கூடிய அது சப்த மாதாக்களிலே ஒன்றுங்க. சப்த மாதா கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சொல்லுங்கய்யா, சப்த மாதா கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீமுஷ்ணம் பூவராக சுவாமி கோயில் போனீங்கன்னா அற்புதமான சப்த மாதாக்களை பார்க்க முடியும். சூப்பராக நான் நிறைய கோயில் பார்த்துட்டேங்க. சப்தமாதா வந்து நம்ம இதில் கூட இருக்குங்க. நம்ம இவருக்குடைய சிவனேஸ்வரர் கோயில், ஈஸ்வரன் கோயிலே இருக்குங்க. கன்னிமாரில் இருக்குங்க. எல்லாமே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மிக மிக இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது சப்த கன்னின்னு சொல்கிறாங்க, இது சப்த மாதா. ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது அந்த அந்த 6 மாதாக்களிலே ஒருவர் தான் இந்திராணி. இந்திராணிக்கு தனி கோயில் கிடையாது, இந்திரனுக்கும் தனி கோயில் கிடையாது. இந்திராணியாவது நீங்கள் மாதா வடிவத்தில் இதில் பார்த்துடலாம், இந்திரனை எங்கேயும் பார்க்க முடியாது. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு இவர்கள் வந்து வந்துடுறாங்க. அவிட்டத்துக்கு அடுத்தது சதயம். சதயம் வந்து யமதர்மனுடைய நட்சத்திரம். தர்மராஜன் என்று சொல்லப்பட்டவன், தர்மத்தை நிலைநாட்டவே பிறந்தவன் யமதர்மன். யமதர்மன்னா அவன் பயந்துக்கிறோம், அப்படிலாம் கிடையாது. சனியினுடைய அதிதேவதை யமன். சனியே நீதி தேவதை. சனிக்கு ஒரு அதிபதி இருக்கான்னா அவன் எப்படி நீதி, எவ்வளோ நீதிமானாக இருப்பான். விதுரன் ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க. விதுரன் யாராவது கேள்விப்பட்டீங்களா? விதுரன், விதுர நீதினே பேருங்க. மகாபாரதத்திலே விதுரன் என்பவன் மிகச்சிறந்த ஒரு அந்த யமதர்மனுடைய அம்சமாக பிறந்தவன். அவனை எதிர்த்து போராட ஆளே இல்லை. அதனால் கிருஷ்ணர் சூழ்ச்சி பண்ணி அவருடைய அம்பை வந்து முறிச்சிடுறாரு. ஆமாம், முறிச்சு விட்டுறாரு. ஏன்னா அவர்லாம் சண்டைக்கு வந்தால் ஒரு நாள் கூட யாரும் நிற்க முடியாது. அவர் வச்சிருந்த தனுசு அப்படிப்பட்ட தனுசு, சிவதனுசை வச்சிருந்தவர் உண்மை. அதனால் அந்த விதுர நீதி, விதுரன் என்று பார்க்கும்போது அந்த யமதர்மனுடைய அம்சம் என்று சொல்லப்பட்டது. அவர் பிறந்தது சதய நட்சத்திரம். சதயம் வந்து யமதர்மனுடைய நட்சத்திரம். அதனால் யாராக இருந்தாலும் சரி, இப்போவும் சரி, உடம்பு சரியில்லாதவங்க, இந்த மாதிரி இது இருக்கிறவங்க, நோய் நொடியோடு இருக்கிறவங்க, ஜீவனத்திலே குறைபாடு இருக்கணும், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சனியை வந்து நீங்கள் ப்ளீஸ் பண்ணணும்னா யமதர்மனை ப்ளீஸ் பண்ணினா இவரை பிடிச்சிடலாம். எங்கள் எம்எல்ஏ மினிஸ்டர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா எங்கள் தாசில்தார் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரா இல்லையா? மினிஸ்டர் ரெக்கமெண்டேஷன் வாங்கிட்டு வந்து தாசில்தார்கிட்ட கொடுக்குறோம். அப்புறம் முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. சனீஸ்வரனை வந்து நாம் வந்து திருப்திப்படுத்தணும்னா யமதர்மனை போய் ப்ளீஸ் பண்ணணும், யமதர்மன்ட்ட போய் சரண்டர் ஆகிடணும். அதனால் திருப்பாஞ்சீலி கோயில் இருக்குது, திருக்கடையூர் இருக்குது, வாஞ்சியம் இருக்குது. உங்களால் எங்கே முடியுமோ அந்த கோயிலுக்கு சதய நட்சத்திரத்தில் போயிட்டு வாங்க. உடல் நிலை சரியில்லாதவர்கள் இந்த மாதிரி இந்த சனி கர்மா நட்சத்திரங்கள்னு தெரியும். அம்மா வந்து ரொம்ப அற்புதமாக எடுப்பாங்க. புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த சனிக்கர்மா நட்சத்திரங்களிலே பிறந்து சரியான ஆயுள் குறைபாடு உள்ள குடும்பம், சரியான வேலை வாய்ப்புகள் சரியாக அமையாத குடும்பத்திலே பிறந்தவர்கள் சதய நட்சத்திரம் வந்து யமதர்மனுக்கு 3 தரம் போயிட்டு வாங்க. மிக அற்புதமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண முடியும். சதயத்துக்கு அடுத்தது பூரட்டாதி. பூரட்டாதி குபேரனுடைய நட்சத்திரம். குபேரனுடைய கேரக்டர் பூமியில பிறந்தது யாருக்காவது தெரியுமா? குபேரனாக வாழ்ந்தவர் பூமியிலே ஒரு மனிதனாக பிறந்து வாழ்ந்தார். அவர் பேர் யாருக்கா தெரியுமா? கர்ணன் இல்லைங்க. கர்ணன் வந்து சூரியனுடைய அம்சம். நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தாரு. ஒரு க்ளூ வேணா கொடுக்குறேன். அவருக்கு வந்து என்ன பேருங்க? புதன் ஸ்தலம் என்னங்க? புதன் ஸ்தலம் திருவன்காடர்னு பேர் அவருக்கு. யார் இது திருவெண்காடர்? யாரு? பட்டினத்தடிகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பட்டினத்தடிகள் வேற யாரும் இல்லைங்க, குபேரனுடைய மறுபிறப்பு. ஒரு முறை குபேரனும் ஈஸ்வரனும் வந்து திரிலோக சஞ்சாரம். திரிலோக சஞ்சாரம்னா என்னங்க? அவர் வந்து ரிஷபாரூடனா இல்லையா, எல்லாம் படி அளக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார். யாரு? ஈஸ்வரன். கூட குபேரனை கூட்டு வர்றார். சுத்தி வரும்போது குபேரனுக்கு அந்த இடம் பிடித்து விடுகிறது. காவேரி பட்டணத்திலே அந்த ஆற்றங்கரை கடற்கரையெல்லாம் ரொம்ப பிடிச்சி போய் அவருடைய மனசு எங்கன்னா ஆகுதுங்க, இந்த இடத்துல வந்து பிறந்தா வாழ்ந்தா பரவாயில்லையேன்னு தோணுது. யாருக்கு? குபேரனுக்கு தோணுது. அந்த மாதிரி குபேரனுக்கு தோணும் போது ஈஸ்வரனுக்கு தெரிஞ்சு போகுது. ஏன்னா சகல உருவத்திலையும் உள்ளே இருக்கிறவன் ஈஸ்வரன் தானே, அவனுக்கு தெரியாதா? குபேரனை பார்த்து சிரிக்கிறார். சரி, உனக்கு வந்து இங்கே பிறக்கணும்னு ஆசை வந்துருச்சு, பிறந்துருப்போ, உனக்கு நான் இது தரேங்கிறார். அப்போ வந்து பகவான்கிட்ட வேண்டிக்கிறார், சுவாமி நான் வந்து இந்த பூலோக வாழ்க்கையிலே பிறந்து நான் இங்கேயே வந்து மறுபடியும் மறுபடியும் ஜனனம் எடுத்து இங்கேயே இருந்துடக்கூடாது. நீ என்ன பண்ணணும், என்ன சரியான நேரத்திலே வந்து கூட்டு போயிடணும். அதுக்கு நீ உத்தரவாதம் கொடுக்குறியா சொல்லு, நான் வந்து பிறக்கிறேங்கிறார். பட்டினத்தடிகள் கதை தெரியுமா? காதருந்த ஊசியும் வாராதுகான் கடை வழிக்கேன்னு என்ன பண்ணுறான், ஒரு பையன் பிறக்கிறாங்க. 12-13 வயசு இருக்கும்போது என்ன பண்ணுறான், போய் செட்டியாருங்க இல்லையா, அவன் செட்டியார் போய் காரைக்குடி செட்டியாருங்க, அவங்க போய் இதில் பர்மாவிலையும் ஸ்ரீலங்காவில் போய் வெளிநாடுகளில் போய் பொருள் ஈட்டி கொண்டு வருகிறார். எல்லாத்தையும் என்ன பண்ணுறாருங்க, ரத்தினம் இதெல்லாம் போய் இந்த எருமுட்டை இருக்கு இல்லைங்க, சாணி உள்ள வச்சு மறைச்சி எடுத்துகிட்டு வராரு. ஏன் எடுத்துகிட்டு வராருன்னா, வழியில் வந்து கடற்கொள்ளையர்கள் வந்துருவாங்கன்னு மறைச்சி எடுத்துகிட்டு வராரு. பட்டினத்தடிகள் பார்த்த உடனே லோடு லோடாக சாணி அள்ளிட்டு வந்திருக்கான் பையன். டேய் பையனா, டேய் உன்னை வந்து நான் இதுக்கு அனுப்புனா, சம்பாரிச்சிட்டு வாடான்னு அனுப்புனா என்னடா சாணி அள்ளிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கோபத்தில் எடுத்து அடிக்கிறார். அப்போ வந்து அவர் ஒரு பேழையில் ஒரு ஊசியை வைத்து அதில் ஒரு ஓலையிலே காதிருந்த ஊசியும் வாராதுகான் வடை வழிக்க கடை வழிக்கேன்னு சொல்லி எழுதி கையில் கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுறார். யாரு? இந்த பையன் மறைஞ்சு போயிடுறான். அது யாரும் இல்லை, ஈஸ்வரன் தான். இவர் கேட்டார் இல்லையா, வரம் கேட்டார், நீ வந்து என்னை தடுத்தாட்கொண்டு கூட்டிகிட்டு போயிடணும், இல்லைன்னா நான் இங்கேயே என்ன பண்ணிவிடுவேன், பூலோகத்திலேயே உழண்டு கொண்டே இருப்பேன், இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், நான் மேலே வந்துடணும், மறுபடி குபேரனாக அங்கே வந்து விட வேண்டும் என்று கேட்கிறான். அது கேட்டதுக்காக என்ன பண்ணுறார் அவர், ஈஸ்வரன் வந்து அவருக்கு தடுத்தாட்கொள்கிறார். அவர் தான் பட்டினத்தடிகள்னு பேர்.
அரசனுக்கே வந்து காசு கொடுக்குற அளவுக்கு பெரிய ஜமீன்தார், பெரிய செட்டியார், பட்டினத்து செட்டின்னு பேர் அவர். மிகப்பெரிய ஒரு குபேரன்னா அப்புறம் வேற எப்படி இருக்க முடியும்? குபேரன்னா குபேரன் தான், அல்ல அல்ல குறையாத செல்வம். அந்த இதை தூக்கி உடைக்கிறாரு, பார்த்தா உள்ள வைரம் வைடூரியம் நவரத்தினங்களாக இருக்குது அந்த கப்பலுக்குள்ள. எல்லாத்தையும் வேண்டான்னு விட்டுட்டு அந்த சனமே என்ன பண்ணிடுறாரு, பட்டினத்தடிகளாக மாறி விடுகிறார். மாறி அவர் என்ன பண்றார், தேசம் சஞ்சாரம் செய்ய ஆரம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு போறார். பட்டினத்தடிகள் கதை எல்லாருக்குமே தெரியும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால பூரட்டாதி நட்சத்திரம் பட்டினத்தடிகளுடைய நட்சத்திரம், குபேரனுடைய நட்சத்திரம். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, பட்டினத்தடிகள் சமாதி இங்கே இருக்கு. எங்கே இருக்குங்க? திருவொற்றியூர்ல இருக்கு. பேய்க்கரும்பு கசக்கு, பேய்க்கரும்பு இனிக்கும்னு என்ன பண்றாரு ஈஸ்வரன் சொல்றாரு. அவருக்கு சிஷ்யராக வந்தவருக்கெல்லாம் இது கொடுத்துட்றாரு, மோட்சம் கொடுத்துறாரு. இவருக்கு கொடுக்கல. இவர் ஒரே அழுக, என் சிஷ்யனுக்கெல்லாம் கொடுத்துட்டியே எனக்கு மோட்சம் கொடுக்கலையேன்னு அங்கே திருவொற்றியூர் கோயில் வாசலில் உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. பேய்க்கரும்பு இனிக்கும்னா அங்கே இனிச்சதுங்க அவருக்கு. இனிச்ச உடனே அவருக்கு மோட்சம் கிடைத்தது. ஸோ அதனால் அந்த பூரட்டாதி என்பது குபேரனுடைய நட்சத்திரம், பட்டினத்தடிகள் நட்சத்திரம். பட்டினத்து அந்த பூரட்டாதியை ஆக்டிவேட் பண்ணணும்னா திருவொற்றியூர் போயிட்டு வாங்க. திருவொற்றியூர் போயிட்டு வந்தீங்கன்னா பூரட்டாதி உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். அடுத்த நட்சத்திரம் உத்தரட்டாதி பெருமாள், அதாவது காமதேனு. காமதேனு இவர் பெருமாள், திருப்பதி வெங்கடாஜலபதி. ஆமாம், லட்டு. அது வந்து அக்னி மூலை கிரகம்னே பேர் அதுக்கு. அதாவது நம்ம வீட்டில் அக்னி மூலை எங்கே இருக்குங்க? உத்திரட்டாதி தான் அக்னி மூலை. கோயிலுக்கு போனீங்கன்னா மடப்பள்ளி தான் அக்னி மூலை. கோயிலில் ஒவ்வொரு கோயிலையும் 27 நட்சத்திரமாக பிரிக்கலாங்க. கருவறைக்கு ஒரு நட்சத்திரம், இதுக்கு ஒரு வாசப்படிக்கு நட்சத்திரம், துவசம்பத்துக்கு ஒன்று, இப்படி 27 நட்சத்திரங்களையும் ஒரு கோயிலில் பிரிக்கலாம். ஒரு வீட்டுக்கும் கொண்டு வரலாம், ஒரு ஆஃபீஸுக்கும் கொண்டு வரலாம், எல்லாத்துக்கும் கொண்டு வரலாம். அக்னி மூலை என்பது நெருப்பு இருக்கக்கூடிய அந்த தென்கிழக்கு மூலை, அக்னி மூலை கிரகம்னே பேர் உத்திரட்டாதி, காமதேனு என்று சொல்லப்பட்டது. அடுத்தது அது பெருமாளுடைய இது எல்லாமே அதில் வந்துடும். அடுத்தது ரேவதி உத்திரட்டாதிக்கு அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி வந்து சனீஸ்வரன் பிறந்த நட்சத்திரம். சனி பகவான் தான் கடைசியாக வந்து நிற்கிறார். முதல்ல ஆரம்பித்தது அஸ்வினியில் ஆரம்பித்து, யார் அஸ்வினி குமாரர்கள்னு ஆரம்பிக்கிறோம், அஸ்வினி நட்சத்திரம். சனி கரெக்டாக கடைசியாக முடிக்கும்போது இவர்கிட்ட கொண்டாந்து சனீஸ்வரன்ட்ட கொண்டாந்து முடிச்சிடும். அதோட கேரக்டர் வந்து சகுனி மாமா எழுதிக்கோங்க. சகுனி மாமா பிறந்தது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம். அப்போ ரேவதியில் பிறந்தவங்க கொஞ்சம் நல்ல இதுவாக இருப்பாங்க, ஆளுமை திறனோடு இருப்பாங்க. அவங்க மைண்டு வந்து எப்பயுமே கிரிட்டிக்கலாக யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரேவதி வந்து பெண் யானை தெரியுமா? அந்த இதெல்லாம் தெரியும் போது பெண் யானை வந்து அங்கே யோனியாக வந்துடும். பெண் யானைக்கு பழிவாங்கக்கூடிய குணம் அதிகம். ஆண் யானை பரணி அது கூட விட்டுரும். பெண் யானை பார்த்துக்கிட்டே இருக்கும், தூக்கி போட்டு ஒரு நாள் மேய்ச்சிரும். யானை பாகனுக்கு யானையால் சாவுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் அது, பெண் யானை தான். குத்திக்கிட்டே இருப்பான், ஒரு நாள் பார்க்கும், தூக்கி போட்டு மேய்ச்சிரும். அது ரேவதி நட்சத்திரம் கொஞ்சம் அந்த மாதிரி தன்மைகள் கொண்டதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சொல்லி போதுமா சார்? ஆளுங்க இருக்காங்களா? ம்.
ஸோ இந்த மாதிரி பாருங்கள். இதில் முக்கியமாக நீங்கள் ஆக்டிவேட் பண்ண வேண்டிய தாரைகள் மேடம் சொன்ன மாதிரி ரெண்டாம் தாரையை ஆக்டிவேட் பண்ணுங்கள், ஆறாம் தாரையை ஆக்டிவேட் பண்ணுங்கள். ரெண்டாம் தாரையை ஆறாம் தாரைக்கு உண்டான அந்த தெய்வங்களை போய் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணுங்க, வழிபாடு செய்து விட்டு வர வேண்டும். ஸோ அடுத்தது இந்த மாதிரி மற்றபடி வாய்ப்பு கிடைக்கும் போது வேறு விருட்சங்களை பற்றி சொல்லலாம்னு நீங்கள் யோசித்தேன். பட் இதுக்கே டைம் ஆகிடுச்சுங்க. விருட்சங்களை இன்னொரு நாளில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வாய்ப்பளித்த சதீஷ் ஐயா
ஐயா அவங்க வந்து குமாரசாமிங்கிற ஒரு நூல்ல இருந்து நிறைய விஷயங்கள் எடுத்திருக்காங்க. இது அவர் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. 18 நாள் பாரதம் மாதிரி 18 நாளைக்கு ஒரு உட்கார வச்சோம்னா அது முழுசாக நமக்கு வரும்.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நிறைய.
நிறைய உள்ளார வச்சிருக்கிறாரு. எதை எடுத்து விட்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. அவர் மாற்றி ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாரு. சொன்ன விஷயத்தில் வந்து சப்த மாதான்னா என்ன, சப்த கன்னிமார்கள்னா என்னன்னா, சப்த மாதாங்கிறது இந்த வைஷ்ணவி, பிராமி, சாமுண்டி, அந்த இது இந்திராணி, இதெல்லாம் சொல்லக்கூடியவங்க சப்த மாதாங்கன்னு சொல்கிறது.
மாகேந்திரி, இந்திராணி, வாராகியா.
வாராகி இவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து துஷ்ட தேவதைகள் தான். பிரத்திங்கரா தேவி இதெல்லாம் வந்து அந்த குரூப்பில் வந்து சப்த மாதாக்கள் வேறு, சப்த கன்னிமார்கள் வேறு. அதில் குழப்பிக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு வரி சொன்னேன். அப்புறம் மாரியம்மன் சொன்னதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொன்னார். அந்த இவர் பரசுராமர் வந்து அம்மா வெட்டி இது பண்ணும்போது சிலையை வந்து மாற்றி வச்சதுனால நீ உள்ளார் வரக்கூடாதுன்னு சொல்லி சிவபெருமானை வெளியவே நீக்கி வச்சுட்டு அம்மன் மட்டும்தான் உள்ளார் இருக்கும். எல்லா மாரியம்மன் கோயில்லையும் பாருங்கள், சிவன் வந்து வெளியே இருப்பார், அம்மன் மட்டும் உள்ளார் இருக்கும். ஏன்னா அந்த அம்மனை நான் தொட மாட்டேன், அது மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாரியம்மனை மந்த வெளியில் நிறுத்து ஊர் மக்களெல்லாம் கும்பிடணும்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் நடு மந்த வெளியில தான் நிறுத்திடுவாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா பலப்பற்ற மாரியம்மன் கோயிலே இருக்குது. இப்போ நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா பலப்பற்ற மாரியம்மன் கோயில்னு இருக்குது. அப்போ அங்கே எல்லாருமே வந்து வழிபடலாம். சரிங்களா? இப்போ ஜோதிட நூல்களில் குமாரசாமியம், குப்புசாமியம், சுந்தரசேகரம், சந்திரசேகரம் நிறைய நூல்கள் இருக்குது. அத்தனை நூல்களையும் முன்னோடியாக இருக்கிறது குமாரசாமி நூல் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துக்கள். ஏன்னா நிறைய மீட்டிங்கில் அந்த நூல்களிலிருந்து படித்தவங்க தான் நிறைய சொல்கிறாங்க. இந்த இப்போ சொன்ன கருத்துக்கள் எல்லாம் உங்க சிறப்பான ஒரு கருத்துக்கள் தான் சொல்லியிருக்காங்க.
நல்ல கருத்துங்கய்யா.
அதான் நல்ல கருத்துக்கள். அதான் சொல்கிறேன், நான் 18 நாளைக்கு ஒரு அப்படியே கண்டினியூவாக விட்டு கேட்கணும்னு நான் சொல்கிறேன். நான்
குமாரசாமி படிக்கிறவங்களுக்கு அந்த பழைய விஷயங்கள் ரொம்ப
எடுத்த உடனே சகலமும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொன்னார்.
ஆமாம்.
அப்போ நம்ம கிருஷ்ணார்ப்பணம்னா எல்லாமே இதுக்கு கிருஷ்ணனுக்கு நான் அர்ப்பணம் பண்ணிடுறோம். இப்போ வந்து இது மகாபாரத போரில் ஒரு நிமிஷம் கேளுங்க. மகாபாரத போரில் சிவனை வந்துக்கிட்டு வரம் வாங்குறதுக்காக மகாவிஷ்ணு இவரை கூட்டிகிட்டு போகிறார் அர்ஜுனனை. ஏகப்பட்ட மலர்கள் வந்து வண்டி வண்டியாக போயிட்டுருக்குது. ஏன் இவ்வளோ வண்டி வண்டியாக போகுது, என்னையா வேலைன்னு சொல்லி பீமன் கேட்குறாரு. அதுக்கு வந்து சொல்கிற அப்படியே சாரி அர்ஜுனன் கேட்குறதுக்கு சொல்கிறாரு, பீமன் உங்கள் அண்ணனுக்கு என்ன வேலை, எங்கே பார்த்தாலும் நந்தவனத்தை பார்த்தோன்னா சகலமும் சிவார்ப்பணம்னு சொல்லிடுவார், உடனே அங்கே இருக்கிற மலர்கள்லாம் இங்கே வந்துடும், இவங்க அள்ளி அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான், அவன் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான், இங்கே வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம அதே மாதிரி பதார்த்தங்களும் நம்ம வந்து முன்னோர்களுக்கு படைக்கும்போது சகல பதார்த்தங்களும் உங்களுக்காக வச்சுருக்கிறோம். அதனால் சகல பதார்த்தங்களும் சகல முன்னோர்களுக்கும் சமர்ப்பயாமின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அப்புறமேலே நீர் விளாவுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து அது முழுமையாக போய் சேருங்கிறது ஒரு கணக்கு. சிவார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், சமர்ப்பணம் யாருக்கு? முன்னோர்களுக்கு. முன்னோர்களுக்கு தான் நம்ம வந்து செய்யணும். முன்னோர்களும் தெய்வமும் சரி சமமானவர்களே. நமக்கு கிடைக்கலன்னா அவங்கக்கிட்ட ஃபைட் பண்ணி வாங்கி கொடுக்குறவங்க நம்ம முன்னோர்கள். அதனால் வந்து நம்ம அம்மா அப்பாவை விட நம்ம வந்து அதிகமாக வணங்க வேண்டியது முன்னோர்களை தான் வணங்கணும். அதுதான் முன்னோர்கள் தான் நமக்கு குலதெய்வமாகவே வராங்க. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சேலைக்காரிம்பாங்க, நெருப்பில் மாண்டு போனவங்கன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இருக்கிறவங்க தான் வாழ்ந்து மடிஞ்சவங்க தான் நமக்கு வந்து குலதெய்வமாக வந்துட்டு இருக்கிறாங்கிறது ஒரு 90% அப்படி தான் வந்துட்டுருக்கு. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பாருங்கள். அதனால் வந்து முன்னோர்கள் வழிபாடு ஜோதிட கலைக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்குங்கன்னு சொல்லி இப்போ ஐயாவுக்கு வந்து பொன்னாடை போத்த சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அந்த பொன்னாடை போத்தி சாரை வந்து பெருமைப்படுத்துகிறோம். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக கை தட்டணும். பட்டாசு கலப்பணம் நீ கை தட்டுறது.